மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலினுடைய 48வது பிறந்தநாளை முன்னிட்டு இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் செல்லப்பாண்டியனுடைய முன்னிலையிலும் நம்முடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் சந்திரனுடைய தலைமையிலும் இருசக்கர வாகன பேரணி என்பது வெறும் பேரணியாக மட்டுமில்லாமல் அது ஒரு விழிப்புணர்வு பேரணியாக அமைந்திட வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இன்றைக்கு தலைக்கவசம் என்பது எந்த அளவிற்கு தேவையான ஒன்றாக, முக்கியமான ஒன்றாக என்பதை எடுத்து சொல்லுகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு நடந்திருக்கின்றது.
இதே சரி
ஆக அதிலும் குறிப்பாக தலைக்கவசத்தை அணிந்து கொண்டு ஒரு அமைச்சர் என்கிற முறையிலே நானும் அதில் பங்கேற்றிட வேண்டும் என்ற உடைய விருப்பத்தின் அடிப்படையில் ஒரு கிலோமீட்டருக்கு நானும் நம்முடைய இளைஞரணி தம்பிகளோடு சேர்ந்து 2 கிலோமீட்டருக்கு நம்முடைய இளைஞரணி தம்பிகளோடு சேர்ந்து அந்த வாகனத்தை தலைக்கவசத்தோடு நானும் அணிந்து நான் அந்த வாகனத்தில் வந்து ஒரு விழிப்புணர்வு பேரணியாக நாங்கள் நடத்தி காட்டியிருக்கின்றோம். ஏன்னா இது சொன்னது வந்து நம்முடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் வெறும் கொண்டாட்டமாக மட்டும் இருந்து விடாமல் நாட்டு மக்களுக்கு பயனுள்ள வகையில் நலத்திட்டங்களாக இருந்தாலும் இது போன்ற விழிப்புணர்வாக இருந்தாலும் அல்லது நாட்டு மக்களுக்கு தேவையான கருத்தரங்கமாக இருந்தாலும் இது போல் நடத்திட வேண்டும் என்று சொன்னார்கள். ஆக அவர் சொன்னதை அப்படியே செய்திருக்கின்றது எங்களுடைய புதுக்கோட்டை மாவட்டம் என்கின்ற அந்த பெருமை தான். இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற அண்ணன் சந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
என்ன இடைநிலை ஆசிரியர் போராட்டம் நாலாவது நாளாக போயிட்டு இருக்குண்ணே.
தொடர்ந்து நாங்கள் எங்களும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க ஒரு கருத்து சொல்கிறாங்க, எங்கள் ஆளுங்களும் சில கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. மிக விரைவாக அது முடிவுக்கு வர வேண்டும். ஏன்னா போராட்ட களத்தில் இருப்பவங்களும் எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் தான். அவர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத அளவிற்கு அதை சீக்கிரம் அதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தான் நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஒரு நல்ல முடிவு வரும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
ஜாக்டோஜி 6ஆம் தேதி திருப்பி போராட்டம் அறிவிச்சிருக்காங்கண்ணே.
ஆமாம், நாங்கள் வந்து ஏற்கனவே அன்றைக்கி அவங்களை கூப்பிட்டு நாங்கள் பேசியிருக்கோம்.
முன்னாலே கூப்பிட்டு பேசுகிற மாதிரி சொல்லிட்டாங்க.
நாங்களும் அவங்களும் சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கருத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கவனத்தும் கொண்டு.